இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமான ஆசிரியர் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 55,000 ரூபா வரைக்கும் இருக்குது. காலி பணியிடம் 7 வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வயது வரம்பு வந்து பொறுத்த வரைக்கும் டிஆர்பி நாம்ஸ் படி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஏழுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஸ்கூலில் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்கூல் பார்க்கலாம். ஒரு குரூப் ஆஃப் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்கூல் இருக்குது. அந்த 5 ஸ்கூல்லையும் வேகன்சி இருக்குது. அந்த 5 வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அது எந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேகன்சி இருக்குது எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இளநிலை மற்றும் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு ஆசிரியராக பணிபுரியறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே ஜாப் இருக்குது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த ஒரு ஆதரவுமே அளிக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நம்மளை வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடுறதுக்கு கொண்டு போகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எண்டு வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க எந்த ஸ்கூல்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும் பாடம் என்னென்னு பார்த்திங்கன்னா மதுரை வயல் இயற்பியல், சமூக அறிவியல் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மதுரை வாயல் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் மதுரை வாயலில் வேகன்சி இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ ஒரே ஒரு இடத்துல தான் நடக்குது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூரில் மட்டும் நடக்குது. 5 ஸ்கூலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொளத்தூரில் நடக்குது. செலெக்ஷன் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அவங்க போஸ்டிங் போடுவாங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மதுரை வயலுங்கிற இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அடுத்து ரெண்டாவதும் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி கேட்டிருக்காங்க. ஹிந்தி டீச்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாத்தூர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த மாத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பெண்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். அடுத்து மூணாவதாக ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பூரில் வந்து மேக்ஸ் மட்டும் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th கீழே இருக்கிற நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 8th 9th 10th இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு கேட்டிருக்காங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அடுத்து நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும் பாடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூரப்பேட்டை இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட்டிருக்காங்க. நீங்கள் இங்கிலீஷும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரும் படிச்சிருந்தீங்களா, இளங்கலை ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை படிச்சிருந்தாவே இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். பருத்திப்பட்டிங்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்கூல் நான் பார்த்துருக்கேன். 5ல் வந்து பார்த்தீங்கன்னா 7 வேகன்சி இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஏதாவது வேகன்சி அந்த டைமில் இருந்தாலும் உங்களை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மட்டும் நீங்கள் நின்றாதீங்க. நான் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை வேறு எங்கேயுமே கிடையாது. அரசுக்கிட்ட இருந்து பார்த்திங்கன்னா நிதி பெற்று இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆசிரியர் வேலைவாய்ப்புக்கு நீங்கள் பிஎஸ்சி அப்படி இல்லைன்னா எம்எஸ்சி வந்து பார்த்திங்கன்னா படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி நீங்கள் இதோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி படிச்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஏ, எம்ஏ இங்கிலீஷ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் இந்த மாதிரி படிச்சிருந்தீங்களா நீங்கள் எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது இந்த வந்து பார்த்தீங்கன்னா எயித்துலேருந்து நீங்கள் 10th இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறீங்க. 6th இந்த மாதிரி தான் உங்களுக்கு போடுவாங்க. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கலை, அதாவது பிஎஸ்சி படிச்சிருந்தாவே போதுமானது. நீங்கள் எம்எஸ்சி படிச்சிருந்தீங்களா உங்களுக்கு 11th 12th இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போடுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். பிஎஸ்சி எம்எஸ்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த ஜாப் விண்ணப்பிங்க, தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு 10th mark sheet உங்கள்கிட்ட இருக்கணும், ஒரிஜினல் இருக்கணும், நகல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அதே மாதிரி 12th mark ஷீட்டும் இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேறு பிஏ இந்த மாதிரி எது படிச்சிருந்தாலும், இளங்கலையில் படிச்சிருந்தாலும் சரி, முதுகலையில் படிச்சிருந்தாலும் சரி, எல்லாமே மார்க் ஷீட்டு கேட்குறாங்க. எம்எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஷீட்டு கேட்குறாங்க. அதே மாதிரி பிஎட் மார்க் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த பிஎஸ்சி இருக்கட்டும், பிஎட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட்டு, ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி ஓவரால் மார்க் ஷீட்டு, இந்த மாதிரி எல்லா செமஸ்டர் மார்க் ஷீட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஎட், எம்எஸ்சி, பிஏ, பிஎஸ்சி இந்த மாதிரி இருக்கிற எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் அதுக்கான எல்லா சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி டிசி கேட்குறாங்க. நீங்கள் கடைசியாக எங்கே படிச்சிங்களோ அதோட டிசி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும் ஜெராக்ஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வேறு ஸ்கூலில் எங்கேயாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. நீங்கள் அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். வேறு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது டாக்குமெண்ட் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கோர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் படிச்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் எலிஜிபிளாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28/6/2025 லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே விண்ணப்பிச்சிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதர் கம்யூனிட்டி பொது பிரிவினருக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 53 இயர்ஸுக்கு உள்ளக்கறீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 21லேருந்து 53 இயர்ஸுக்கு உள்ளக்கறீங்க இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதேமாரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு community BC, MBC, SC, ST, SCA, அதேமாதிரி பிசிஎம்ஏ இந்த மாதிரி கம்யூனிட்டி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 58 இயர்ஸுக்கு உள்ளக்கிறீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 58 இயர்ஸுக்கு உள்ளக்கிறீங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதியும் அதுக்கான திறனும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இந்த ஜாப்க்கு எல்லாத்துக்குமே பொறுத்த வரைக்கும் அப் டு 57,000 வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த ஸ்கூலில். அதனால் நீங்கள் இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த ஜாப் இந்த ஸ்கூல் உங்களுக்கு செட் ஆச்சுன்னா நீங்கள் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக இருந்துக்கலாம். இந்த ஸ்கூலில் நிரந்தர ஆசிரியர் தான் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஜாப் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க. சேலரி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பேசுகிறீங்களோ அதை பொறுத்த உங்களுக்கு சேலரி இருக்கும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருந்தீங்களா, அங்கே ஏதாவது சேலரி ஸ்லிப்பு இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நகல் வைக்கலாம்.
ஏன்னா அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலரி அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம் வந்து பார்த்திங்கன்னா கடைசி ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டோம். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. எங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா எவர்வின் குரூப் ஆஃப் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா வித்யாஸ்வரம் M9 Meenakshi நகர் கொளத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ நடக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சென்னை வந்து பார்த்திங்கன்னா 600099 இந்த பின்கோடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்ரஸில் உங்களுக்கு 28/6/2025 சனிக்கிழமை காலை 9:30 மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ நடக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி மெயில் ஐடி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா everwin@gmail.com. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரெசியூம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே விண்ணப்பிங்க. அதேமாதிரி எப்படி விண்ணப்பிக்கணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரெசியூமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிங்க. ஃபஸ்ட்டு உங்களை வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கும் போது ரெசியூம் தான் வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெசியூம் இந்த மெயிலுக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மொபைல் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு வாட்ஸ்அப் கூட நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். அவங்க பார்த்துட்டு உங்களை வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கு வர சொன்னாங்களா, அதுக்கு மேலே நீங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நகல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் கொண்டு போங்க. உங்களுடைய ஆதார் கார்டுலேருந்து எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போகலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ரெசியூம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். 9445666000. இது ரீச் ஆகலாம். இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 6379602325. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கு போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ டேட் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. எப்போ முடியும் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்ல கிடையாது, டைமிங்காக இருக்கட்டும். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உடனே இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா கேளுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்னங்கிறத ப்ரொசீஜரை பார்த்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக நான் தேடி தேடி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர் பணியும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். இந்த ஆசிரியர் பணி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புனிதமான ஒரு சேவைன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொழிலாக பார்க்கக்கூடாது. குழந்தைங்களுடைய நலனுக்காக, மாணவர்களோட நலனுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நாம் வந்து பார்த்திங்கன்னா சேவை செய்கிறதுக்கு நம்ம கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பாக நினச்சி நாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாபில் ஜாயின் பண்ணிங்களாம். ஏன்னா நம்ம ஒரு இடத்துல ஒர்க் பண்ணும்போது நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். அடுத்த ஸ்கூலுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகும்போது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்.
இது மாதிரி பயனுள்ள தகவலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். அதேமாதிரி சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றே ஒன்று லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ கொண்டு வரதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக நான் இருக்கேன்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.